ஜல்லிக்கட்டால் மதுரை அவனியாபுரம் இன்று அதிர்ந்தது. அவனியை ஆண்ட தமிழனின் வீரம் அவனியாபுரம் களத்தில் எதிரொலித்ததை காண முடிந்தது.
நீங்கள் பார்க்கும் இந்த காட்சி தமிழர் திருநாளையொட்டி மதுரை அவனியாபுரத்தில் இன்று நடந்த ஜல்லிக்கட்டுதான். காலை எட்டு மணிக்கு வாடிவாசல் திறக்க சீறி பாய்ந்தன காளைகள். திமிரி எழுந்த காளைகளின் திமிலை பிடிக்க காளையர்கள் களமிறங்கியது தமிழரின் வீர தீரம் இன்றளவும் மாறாமல் இருப்பதையே நினைவூட்டியது. தமிழகம் முழுவதிலுமிருந்து குவிந்திருந்த பார்வையாளர்கள் மாடுபிடி வீரர்களை உற்சாகப்படுத்தினர். காளைகள் முட்டியதில் நாற்பத்தி ஏழு பேர் காயமடைந்தனர். மருத்துவமனைகளில் அவர்கள் அனுமதிக்கப்பட்டனர். இந்த ஆண்டு முதன்முறையாக மாடுபிடி வீரர்களுக்கு காப்பீடு செய்யப்பட்டிருந்தது. உயர்நீதிமன்ற மதுரை கிளை சார்பில் விழாக்குழு அமைக்கப்பட்டு அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டது. பரபரப்புகளுக்கும் விறுவிறுப்புகளுக்கும் பஞ்சமில்லாமல் மாலை நான்கு முப்பது மணியோடு ஜல்லிக்கட்டு நடந்து முடிந்தது.
ஐநூற்றி ஐம்பது வீரர்கள் க காளையர்கள் களத்தில் இருந்து மாடுகளை பிடித்துள்ளார்கள். காளைகள் ஐநூற்றி முப்பத்தி மூணு காளைகள் வரப்பெற்று அதில் ஐநூற்றி பன்னெண்டு காளைகள் தேர்வு செய்யப்பட்டு அதில் நானூற்றி எழுபத்தாறு காளைகள் தற்சமயம் இந்த ஜல்லிக்கட்டு விழாவில் பங்கு பெற்றது. இதில் பிடிபட்டு நூற்றி நாற்பத்தெட்டு மாடுகள், பிடிபடாதது முந்நூற்றி இருபத்தெட்டு மாடுகள் இதில் அடங்கும். குறிப்பாக சிறு காயங்கள் எட்டு பேருக்கு மட்டும் சிறு காயங்கள் மட்டும்தான் ஏற்பட்டுள்ளது. பெரிய எந்தவித காயங்களும் இல்லாமல், எந்த ஒரு மேஜர் இன்சிடென்ட் இல்லாமல் சிறப்பாக இந்த விழா நடைபெற்றுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் அடக்க முடியாத காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. பாலமேட்டில் நாளையும் அலங்காநல்லூரில் நாளை மறுதினமும் ஜல்லிக்கட்டு நடத்தப்பட இருக்கிறது. செய்தியாளர்கள் குழு, News 7 Tamil, மதுரை.